அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நாம இந்த பதிவில் பார்க்க போகிறது, அதுக்கு முன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. திருவெம்பாவை பதினான்காம் பாசுர பாடலும் பொருளும் விளக்கத்தை பார்க்கலாம். காதார் குழலாட பைம்பூன் கனலாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அகம்பொருளாமா பாடி ஜோதி நிறம் பாடி சூழ் கொன்றை தார்பாடி ஆதி நிறம் பாடி அந்தமா மாம்பாடி பேதித்து நம்மை வளர்ந்தெடுத்த மெய்வளைத்தன் பாதத்திராடி ஆடேலோர் எம்பாவாய். பொருள் பார்க்கலாம். ஆண்கள் அணிந்துள்ள காதணிகள் தண்ணீரில் ஆட, அவர்களின் தங்க நகைகள் ஆட, பெண்களின் கூந்தலாட, அக்கூந்தலில் மலர்கள் அணிந்திருந்தால் ஏற்பட்ட வாசனை கருதி அதை முகர வண்டுகள் ஆட, குளிர்ந்த நீரில் ஆடுகள் அவ்வாறு நீராடும் பொழுது சிற்றம்பலத்தில் நடனமிடும் சிவபெருமானின் புகழ் பாடுங்கள். வேதத்தின் பொருளையும் வேதத்தின் பொருளாக விளங்குகின்ற சிவனின் பெயரையும் சொல்லி நீராடுங்கள். ஜோதி வடிவாய் திருவண்ணாமலையிலே காட்சி தரும் அந்த சிவனின் மாபெ மாபெரும் விருத்தா தங்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். அவனது மார்பில் தவழும் கொன்றை மாலையின் மகிமை பற்றி பேசுங்கள். முதலும் முடியும் இல்லாத அந்த இறைவனின் புகழை பாடுங்கள். பந்த பாசங்களில் இருந்து நம்மை பிரிக்கும் வளையல்கள் அணிந்த தாயுமானவனாய் விளங்கும் அந்த சிவனின் பாத மலர்களை பாடி நீராடுங்கள். விளக்கம்: குளிக்கும் பொழுது உலகியல் சிந்தனைகளே மனதில் இருக்கவே கூடாது. குறிப்பாக குளியலின் போது இன்ப உணர்வுகளுக்கும் பிற கீழ்த்தரமான எண்ணங்களுக்கும் இடம் தரவே கூடாது. இந்த சமயத்தில் நமசிவாய நமசிவாய சிவாய நம என்ற நாமங்களே நாவில் இருந்து வர வேண்டும். இந்த திருநாமங்களை சொல்லிவிட்டு அன்றைய பணிகளை திட்டமிட்டு செய்தால் நம்மை வெற்றி தேடி வரும் என்பது இப்பாடலின் உட்கருத்து. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நாளைக்கு திருவெம்பாவை பதினைந்து பாடலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.